இருபத்தி எட்டே காலுக்கு நாற்பதே முக்கால் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி யானைமனை. வயது பொருத்தம் அறுபத்தோரு ஆண்டுகள். ஸோ கிழக்கு east ஃபேஸிங் சிவபெருமானுக்கு உண்டான திக்கு, வடக்கு பெருமாளுக்கு உண்டான தெற்கு திசை, தெற்கு முருகனுக்கு உண்டானது, மேற்கு சனி பகவானுக்கு உண்டான ஆயுள்காரகனுக்கு உண்டானது. ஸோ இதில் வந்து போர்வெல், மழைநீர் சேகரிப்பு சம்பு ஈசன் பாகத்தில் தலைவாசல் நேரம் நீர் குத்திருக்கக்கூடாது. பெரிய ஹால், பெரிய ஜன்னல்கள், ரெண்டு ஜன்னல் கொடுங்க. ஸோ இது வந்து கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வித்து ஜன்னல், கட்டில், பீரோ, அட்டாச் டாய்லெட். இந்த ரூமுக்கு உண்டான ஸ்பெஷலே என்னென்னாக்கா, பெட்ரூமுக்கு வாயு மூலை டாய்லெட், இந்த பெட்ரூமுக்கும் வாயு மூலையில் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அக்னி மூலையில் மாடிப்படிக்கு கீழே எக்காரணத்தை கொண்டும் டாய்லெட்டு கொடுத்துடாதீங்க, செப்டிக் டேங்க் அமைக்காதீங்க. கிச்சன் அக்னி மூலையில் கொடுத்துருக்கோம். இது மாதிரி பிளான் அமைக்கும்போது இதெல்லாம் குழி பொருத்தெல்லாம் பார்த்து வரைபடம் அமைங்க. வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.